எந்த ஊர் காளை ப்ரோ?
சதிப்பேரி தலா சதிப்பேரி.
சதுப்பேரி.
ஆ ஆமாம் தலா.
சதுப்பேரி வேலூருங்க.
சதிப்பேரி வெள்ளை.
சதுப்பேரி வெள்ளை காளையோட நேம் பார்த்தீங்கன்னா சதுப்பேரி வெள்ளைங்க.
இது அரங்கல் இருக்கும்.
ஓகே, காளையோட நேம் சொல்லுங்க.
அது அரங்கல் இருக்கும் சாரப்பாம்பு ப்ரோ.
Okay okay okay. அடி மந்துங்க. அடியே வந்துல பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் அடிமந்தில் வந்து காளையெல்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஏகப்பட்ட காளைங்க நிறையா. ஒரு முந்நூறு ஒரு முந்நூறு மாடு வந்திருக்குல்ல? ஆ முந்நூறு முந்நூற்றி ஐம்பது மாடு வந்திருக்கா? முந்நூற்றி ஐம்பது மாடு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாம் அடிமந்தில்
நூத்தி இருபத்தி நாலு விநாயகர் மாடா
ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் நிற்கிதுங்க மாடு.
நூத்தி இருபத்தி நாலு சீலேரி மண்ணில் நூத்தி இருபத்தி நாலு நம்பர் காலை தெருவில் லெப்ட் போகுது.
அடிமந்திங்க எல்லாம் அட்டி போட்டு மாடு வந்தால் எல்லாம் காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடியாக நிற்கிதுங்க.
நூத்தி இருபத்தி நாலு கிராமத்தில்
அடிமந்த சீலேரி, அணைக்கட்டு வட்டம் சீலேரி, வேலூர் மாவட்டம்.
நூத்தி இருபத்தி நாலு இல்லையா?
அறுபதாயிரம் ரூபா முதல் பரிசு, ஐம்பதாயிரம் ரூபா ரெண்டாவது பரிசு, மொத்தம் ஒரு ஐம்பத்தி ஒரு பரிசு வச்சுருக்காங்க மொத்தம்.
அதான போனது அதானே யாத்தாரு நூத்தி இருபத்தி நாலு காலை சென்ற நேரம் சரியா பன்னெண்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட் பன்னிரெண்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த
நெல்லூர்பேட்டை அம்முங்க ஒரு லைனில் நிற்குதுங்க. சீக்கிரமாக விட்டுருவாங்க. ஒரு பத்து மாட்டில் இருக்குங்க நெல்லூர்பேட்டை அம்மு. இப்போ ரெடியாக இருக்குது. எந்த ஊர் காலை ப்ரோ?
சதிப்பேரி தலா சதிப்பேரி.
சதுப்பேரி.
ஆ ஆமாம் தலா.
சதுப்பேரி வேலூருங்க.
சதிப்பேரி வெள்ளை.
சதுப்பேரி வெள்ளை காளையோட நேம் பார்த்தீங்கன்னா சதுப்பேரி வெள்ளைங்க. சதுப்பேரி வெள்ளைங்க, வேலூர் டிஸ் வேலூர் டிஸ்ட்ரிக்கு. ஸோ ரெடியாக இருக்குது காளை.
காலையின் உரிமையாளர் கவனத்திற்கு ஒரு பணிவான வேண்டுகோள். மீண்டும் மீண்டும்
சீலேரி ஸ்ட்ரீட்டுங்க அது. அறுபதாயிரம் ரூபா ஃபஸ்ட் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. செம்ம கலாட்டா பண்ணுதுங்க கண்ணுக்குட்டி.
தயவு செய்து அட்டலாத மாட விடாதடா. சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் டைம்ல நானா அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா விழாக்குழு அங்கே அந்த வாடிவாசலுக்கு அந்த பக்கம் அட்டை இருந்தா மட்டும் செக் பண்ணி இந்த பக்கம் விடுங்க. அட்டை இருந்தா அப்படியே புடிச்சு போயிட்டு சொல்லு தலைவா.
கேஎஸ் கேஎஸ் வெங்கட்.
யாருன்னா மாறிது யாரும் அட்டை விடுற? அட்டை இல்லாத மாடு முனீஸ்வரன் ராணி
நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முனீஸ்வரன் ராணி.
உனக்கு
ரெண்டாவது மாடுங்க. ஃபர்ஸ்ட் மாடு விட்டாங்க, ரெண்டாவது மாடா.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சென்று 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 நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனீஸ்வரர் ராணி ரைட்டு சென்ட்ரல் லெப்ட் மாறி மாறி போயிடுறியா. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ராணி முனீஸ்வரர் ராணி பதினோரு செகண்ட் பன்னிரெண்டு நம்பர் நாலு நம்பர் காலை காத்தார் சிகனா போய் அங்க போய் நடு மத்தியில் நடு வீதியில் நம்பர் நாலு
பத்து எண்பத்தி மூணு.
விழா முடிச்சிருவாங்க. அதுக்கு மேல பர்மிஷன் கிடையாது. தயவு செய்து தங்களுடைய காளைகளை வழிகாட்ட காளைகளை அட்டை இருக்கிற மாடை அட்டை இருக்கிற எழுத முன்னாடி பிடிச்சவங்க தலைவா. தயவு செய்து
ஒடுகத்தூர் ராஜாங்க.
சென்று சென்று முப்பத்தி ஏழு காலை ஒடுக்கத்தூர் ராஜா.
முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஊசூர் தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ்.
நாற்பத்தி ஒன்பது ஊசூர் தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ் நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊசூர் தஞ்சம்மன் விடுதலைவா.
ஆ
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் காலை
YouTube channel.
வீதியில் அடிமந்தில் அடிவீதி தயாராக இருக்கு.
சரிங்க. ஊசூர் தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ்.
லெப்ட் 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 சின்ன சிறுவன் சீரேரி வங்கி ஊசூர் தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ் உள்ள விட்டு போய்
பத்து நாற்பத்தி நாலுங்க.
நாலு பை வழிகாட்டுற மாட்டு அடையாளம்
ஜூனியர் மாப்பிள்ளைங்க. மூஞ்சூர்பட்டு ஜூனியர் மாப்பிள்ளை.
சென்று சென்று நூத்தி அறுபது மூஞ்சிப்பட்டி ஜூனியர் மாப்பிள்ளா மாப்பிள்ளா ரெண்டு பை ஊசூர் அம்முக்குட்டி இருந்து தலைவா தட்டிவிடு.
ஒம்பது நாற்பத்தி ரெண்டு.
நம்பர் அறுபத்தாறு ஊசூர் அம்மா குட்டி. ஆஹா, வேலூர் மாவட்ட
ஊசூர் அம்முக்குட்டி.
துணை செயலாளர் துணை தலைவரும் விருதம்பட்டி பல்சராணி காலையின் உரிமையாளர் காசிபாய் அண்ணா அவர்களை சீலரி கிராமத்தின் சார்பாக அன்போடு இருக்கிற வரவேற்கின்றோம்.
ஊசூர் அம்முக்குட்டியா.
உடனே ஊசூர் அம்மாவுடைய அறுபத்தாறு முன்னே சொட்டு நீ உடுத்தலைவா. நம்பர் அறுபத்தாறு லெப்ட் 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 ரைட் அங்க ரைட் போடியா.
ஊசூர் அம்மு.
சின்ன கண்ணி அழகாக பெருமையாக அற்புதமாக நம்பர் அறுபத்தாறு ஊசூர் அம்மி சென்றனர். சரியா எண்பத்தி ஒன்பது முன்னூத்தி முப்பத்தி ஏழு எட்டு எட்டு சென்று சென்று தாவி தாவி துள்ளி துள்ளி குதித்து
பத்து எண்பத்தி ஒம்பது. செதுவாலை பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ்ங்க.
பின்னாடி மாடு ரெடியாக.
செதுவாலை பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ்.
நம்பர் அறுபது செருவாலை பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ். தட்டி விடு, இழுத்து விடு, வேகமான தலைவா. பின்னாடி மாடு ரெடியாகு. நம்பர் அறுபது விடுநண்பா, கொஞ்சம் வேகமா விரைந்து தலைவா. நம்பர் அறுபது நம்பர் காலை செருவாலை பொன்னியம்மன் எக்ஸ்பிரஸ். அடுத்த மாடு ரெடியாகி தலைவா. நம்பர் அறுபது லெப்ட் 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 அழகா அற்புதமா செருவாலை பொன்னியம்மன் லெப்ட் உள்ள விட்டு இடது பக்கம் வார வாரம் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் பத்தொன்பது
பத்து ஐம்பத்தி ஒன்று. இரநூத்தி பத்தொம்போது ஆசனாம்பட்டு அன்புராணி. ஆசனாம்பட்டு அன்புராணிங்க.
வேகமா விரைந்து தலைவா. ஆனா கொஞ்சம் விரைந்து விடுறா, வேகமா விடுறா.
ஆசனாம்பட்டு அன்புராணி.
மாடை வழி விடு, சைடுல விடாதீங்க, சைக்கிள் இருந்தா மாடை விடுங்க.
சரியா போதுங்க கண்ணு, சூப்பராக போச்சு.
பத்தொன்பது ஆசா அங்க போய் ஆஹா வலது தலைவா ஆசனா பட்டு பின்னாடி மாடு
பதினொன்று.
கண்ணு வெட்டு போடுறது சார். ஆசனா பட்டு அன்புராணி பதினாலு செகண்ட்.